Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குக்கிங் டிப்ஸும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சீக்கிரமாக குக் பண்ணுறதுக்கான டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பொருள் வந்து நம்ம வேஸ்ட் ஆகும் இல்லையா, அது எல்லாமே எப்படி நம்ம வந்து ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான டிப்ஸும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரையும் பார்த்து எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆகும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹோம் டெக்கோர் ப்ராடக்ட் வந்து நம்மளே வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக இந்த டப்பா வந்து வேஸ்ட்டாக என்கிட்ட இருந்துச்சு. ஸோ தூக்கி போடாமல் இந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த மூடி போடுற வரும்பு இருக்கு இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கம் வச்சு ஒட்டிட்டு மேலே இந்த மாதிரியான ஸ்டிக்கு விற்கும் கடையில். இது வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். இதை வாங்கி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி லேயர் பை லேயராக வந்து அழகாக ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது எல்லாமே வந்து நல்லா காஞ்சி வரட்டும். இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி டப்பா ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு அழகுக்காக ஒரு ஃப்ளவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி வச்சுக்கிட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வீட்டில் ஏதாவது வேஸ்ட்டான வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படின்னா பேப்பரில் ஃப்ளவர் இல்லை மணி மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட ஒட்டிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. இது நான் எதுக்காக பண்ணேன் அப்படின்னா, மணி பிளான்ட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ அதை வைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணேன். இப்போ அவுட்புட் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து டிவிக்கு பக்கத்தில் அந்த ஸ்பீக்கர் மேலே தான் வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஒரு லுக்காக இருந்தது. அதுவும் நம்மளே பண்ணுறோம் அப்படின்றப்ப எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி கிராஃப்ட்லாம் வந்து பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து போட்டு விடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை தான் இது. நல்லா அடுப்பு க்ளீன் பண்ணி வச்சுருப்போம், நல்லா பால் போட்டுட்டு நல்லா பாலை பார்த்துட்டே இருப்போம். அப்போல்லாம் பொங்காது. ஆனால் நம்ம அடுப்பை க்ளீன் பண்ணி வச்சுருக்கப்பையும் நம்ம இந்தாண்ட திரும்புகிறப்ப தான் பால் பொங்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் வந்து யூஸ் ஆகும். இந்த மாதிரி பால் போடுறப்ப வந்து பொங்கி வரப்போ ஒரு கரண்டியை வச்சுட்டு நீங்கள் எந்த வேலை வேணால் செய்யலாம். பொங்கி கீழே வழியாது, கீழே ஊற்றாது. அது மாதிரி பாத்திரத்தை சின்னதாக வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை மீறி வந்து பொங்கி ஊற்றலாம். ஸோ இந்த டிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப நாளாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுறதுனால பாலும் வேஸ்ட் ஆகாது, நம்ம க்ளீன் பண்ணி வச்ச அடுப்பும் வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, குக்கிங் பண்ணணுன்னாவே வெங்காயம் தக்காளின்றது மஸ்ட்டு தாங்க. எல்லா குக்கிங்க்கும் இது ரொம்பவே வேணும். அப்படி இருக்கிறப்ப சீக்கிரமாக வதங்கி வந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். அதனால் நீங்கள் ஒரு அரை அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் வந்து வதங்கி வரும்போதே வந்து சால்ட் உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுப்பேன் ஃப்ரிட்ஜில். இது வந்து ஒன் மந்த் ஆனால் கூட கெட்டு போகாது. ஸோ நம்ம ஏதாவது நான்வெஜ் செய்கிறோம், இல்லை ஏதாவது குருமா வைக்கிறோம், இந்த மாதிரி ரெசிபி செய்கிறப்ப வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பட்டுன்னு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரையும் வந்து உங்களுக்கு கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும், இதே வாசனையோடு இருக்கும். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் நிறையா செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் ரொம்ப நாளாக வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வேலையை ரொம்பவே இது குறைக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸாகவும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மணி பிளான்ட் வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்துச்சு. அதை கட் பண்ணி கிச்சனில் வைக்கலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் எதுக்காக கிச்சனில் வைக்கிறேன் அப்படின்னா நம்ம அடிக்கடி வந்து கிச்சனில் தான் மோஸ்ட்லி இருப்போம். ஸோ அதை பார்க்குறப்ப நமக்கு வந்து ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் வரும். அது மட்டும் இல்லாமல் நேச்சுரலான ஒரு காற்றை வந்து நம்ம சுவாசிக்க முடியும். நிறைய வந்து இன்டோர் பிளான்ட்லாம் வந்து வளங்க. நிறைய பேர் வந்து ரெண்டட் வீட்டில் இருப்பீங்க, அவங்களாம் இன்டோர் பிளான்ட் வந்து வளர்க்கலாம். நிறைய பேர் ஓன் ஹவுஸில் இருக்கிறப்ப வந்து நிறைய வந்து நேச்சுரலான பிளான்ட், அதாவது உங்களோட இடத்துல வந்து நிறைய பிளான்ட்ஸ் வந்து வச்சு வளர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த முட்டை ஓடு பார்த்திங்க அப்படின்னா நிறைய முட்டை யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி முட்டை ஓடை வந்து தூக்கி போடாமல் ஒரு கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ரோஸ் செடி நிறைய வந்து இந்த மாதிரி செடிகள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு உரமாக வந்து இது யூஸ் ஆகும். இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி நீங்கள் செடிகளுக்கு போடலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜாடியில் உப்பு எடுக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. பிளாஸ்டிக்கில் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா பீங்கான் ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. சில்வரில் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அரிச்சிரும். ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வாசனை ப்ராடக்ட் வந்து மந்த்லி வந்து நம்ம எப்படியா இருந்தாலும் மளிகை ஜாமான் வாங்குவோம். அதில் வந்து வாசனை ப்ராடக்ட்டும் நம்ம வாங்க தான் செய்வோம். இந்த மாதிரி கம்ஃபர்ட்டு, ஷாம்பு, சோப்பு அதுக்கெல்லாம் தனியாக ஒரு டப்பா போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வாசனை வந்து எங்கேயும் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சப்பாத்தியை எப்படி ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் உங்கள் ஃபேமிலிக்கே சப்பாத்தி போட்டு கொடுத்துடலாம். சப்பாத்தி போடுறதுனாவே வந்து ரொம்ப அச்சோ சப்பாத்தியா டைம் ஆகுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன் என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப்பை. மேலே வந்து நல்லா மாவை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்ட மாவை வந்து நல்லா தீத்தி எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு கையில் வந்து வீடியோ எடுக்கிறதுனால சும்மா வந்து தீத்தி மட்டும் காட்டியிருக்கேன். நல்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா அகலமாக தீத்தி எடுத்துக்கோங்க. மெலிசாக வேணுன்றவங்க நல்லாவே நல்லா தீத்தி எடுத்துக்கோங்க. இந்த மேல் மாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போடுறதுக்கு கோதுமை மாவு இல்லாமல் மைதா மாவு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா மெலிசாக தீத்தி எடுக்கலாம். இது சைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கப் வச்சு நான் சைஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டப்பா வச்சு இந்த மாதிரி சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மீதி இருக்கிற இடத்துல குட்டி குட்டி பவுல் வச்சு நம்ம வந்து அதையும் வந்து குட்டி சப்பாத்தியாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். என் தியா இருக்கிறதுனால குட்டி சப்பாத்தி அப்படின்னு சொன்னால் ஆசையாக சாப்பிடுவா. அவளுக்காக குட்டியாக வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ராசஸே கிடையாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சப்பாத்தி தித்துறப்பையும் மைதா மாவு போட்டு திருப்பி விட்டீங்க அப்படின்னா நல்லாவே வந்து கையால் எடுத்து திருப்பி விடலாம். இப்போ பாருங்கள், ஒன் பை ஒன்னாக தான் நான் போட்டிருக்கேன். மேல் மாவை தடவி ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு நல்லா வந்து ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஷேஃபும் மாறாமல் சூப்பராக எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரே கல்லில் இந்த மாதிரி மூணு சப்பாத்தி, இல்லை கல் பெருசாக இருந்துச்சுன்னா நாலு சப்பாத்தி கூட போட்டு எடுக்கலாம். நம்ம இந்தாண்ட தீத்திட்டு இந்தாண்ட சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டே இருக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, இந்த மாதிரி முருங்கைக்காய் வந்து நல்லா நீள நீளமாக இருக்கு இல்லையா, இதை அப்படியே போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். மடங்கி ரொம்ப அழுந்தி இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் ஒரு கவரில் நல்லா சேஃப்டியாக ஒரு லப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா அதை போட்டு நல்லா காற்று போகாத அளவு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக் மேலேயே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, நான் சப்பாத்தி போட்டப்போ வந்து சப்பாத்தி வந்து கொஞ்சம் மீந்து போயிடுச்சு. அதை என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப வந்து இந்த மாதிரி வீட்டில் என்னோடய தியாக்காக தான் நான் ரெடி பண்ணேன். அவளுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த நூடுல்ஸ் மாதிரி சாப்பிட்றது வந்து ரொம்பவே பிடிக்கும். நான் வீட்டிலேயே இப்படி ரெடி பண்ணி கொடுத்துருவேன். குட்டி குட்டியாக அந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி நான் தனியாக வச்சுக்கிட்டேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தப்பருப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே கறி லீஃப் போட நான் மறந்துட்டேன். அதனால் நான் வந்து வெங்காயம் தக்காளி போட்ட பிறகு போட்டிருப்பேன். ஸோ அதுக்கப்புறமே நீங்கள் வந்து கறி லீஃப் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிறப்பயே கொஞ்சம் சால்ட்டு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சிக்கன் மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா போட்டுக்கோங்க. ரெண்டு முட்டை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் எதுவுமே போடலை, ஏன்னா என்னோடய பாப்பா சாப்பிட்றா அப்படின்றதுனால. வேணுன்றவங்க தனி மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு சில்லி கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சப்பாத்தி கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா கூட நல்லா சேர்ற மாதிரி. இப்போ பாருங்கள், ஃபைனலாக சூப்பரான சப்பாத்தி மசாலா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.